Back to my channel. So நம்ம தெரியும் அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் மாவட்ட நீதிமன்றங்களில் காலிடங்கள் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த நீதித்துறை ஆட்சேர்ப்பு முகமை மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு xerox operator, reader, junior bailiff, senior bailiff, examiner சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. அதற்கான எக்ஸாமினேஷன் நடந்த ஒரு previous set of question paper தான் பார்க்குறோம். ஆல்ரெடியே பார்ட் ஏ வந்து பார்த்துருக்கோம். இப்போ வந்து பார்ட் பிக்கான வீடியோ. ரெண்டாவது நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பதினெட்டு பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்கோம். இது பத்தொன்பதாவது வீடியோ. ஸோ பார்க்க முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து நம்ம previous set of question paper, நம்ம இம்பார்ட்டன்ட் நோட்ஸ்லாம் வந்து வீடியோ கிளாஸஸ் தான் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதோடு இல்லாமல் நம்ம ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றதும் உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர்ப்பு முகமைக்கு நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலோட உங்களுக்கு நாற்பத்தஞ்சு தமிழ் ஆன்லைன் டெஸ்ட்டும் வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அந்த ஆன்லைன் டெஸ்ட்டும் நீங்கள் ஃப்ரீயாக பை பண்ணி டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் ஏ, பார்ட் பி போன முறை நடந்த எழுத்து தேர்வில் பார்ட் ஏ மட்டும்தான் வந்து எலிஜிபிலிட்டியாக இருந்தது. ஆனால் இந்த முறை நோட்டிஃபிகேஷனில் பார்ட் பியும் வந்து எலிஜிபிலிட்டியாக இருக்குது. நாற்பத்தெட்டு மதிப்பெண்கள் பார்ட் பியில் நீங்கள் ஸ்கோர் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய ஃபைனல் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணுவாங்க. ஸோ அடுத்த கட்ட தேர்வுக்கு ரெடி பண்ணுவாங்க. ஸோ அதனால் பார்ட் ஏலையும் ஸ்கோர் பண்ணணும், பார்ட் பிலையும் ஸ்கோர் பண்ணணும். பார்ட் ஏல வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி நாற்பது மதிப்பெண்களுக்கு இருபது எடுக்கணும், அதாவது ஐம்பது மதிப்பெண்களுக்கு இருபது எடுக்கணும். அதே மாதிரி பார்ட் பியான இந்த மிச்சம் இருக்கிற நூறு கேள்விகளுக்கு நாற்பத்தெட்டு மதிப்பெண்கள் அப்படின்றது வந்து எடுக்கணும். ரெண்டுத்தையும் சேர்த்து தான் வந்து கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன்ஸ் அப்படின்றது வந்து வரும். ஸோ அது கம்யூனல் வைஸாக டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் பொறுத்து அந்த கட் ஆஃப் அப்படின்றது சேஞ்ச் ஆகும். மாவட்ட வாரியாக அது சேஞ்சஸும் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்தடுத்த அப்டேட்ஸில் வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம டேரெக்டாக இந்த கொஷின்ஸ்குள்ளார போகலாம். பார்ட் பியை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடியே பார்ட் ஏ பார்த்தாச்சு. ஸோ பார்ட் பி வந்து இது பத்தொன்பதாவது பார்ட்டுக்கான வீடியோ. ஸோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். இதில் வந்து மேக்ஸ் மட்டும் நம்ம அப்புறமா வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸ் மட்டும் தனியாக வந்து தொகுத்து ப்ளேலிஸ்ட்டில் நம்ம வந்து என்னென்ன previous set of question paper என்ன கொடுத்துருக்காங்க, TNPSC மாதிரியான போட்டித் தேர்வுகள் என்ன மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் அடிஷ்னலாக நம்ம ஒரு ப்ளேலிஸ்ட்டாகவே ஃபுல்லாகவே வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம ஜெனரல் ஸ்டடீஸ் மட்டும் டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு நபர் மேஜையை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இழுப்பதற்கு டேஸை பயன்படுத்துகிறார் சொல்லியிருக்காங்க. ஃபோர்ஸ், ஃபோர்ஸ்னால் விசை. ஸோ விசையை வந்து பயன்படுத்துகிறார். ஒரு நபர் மேஜையிலிருந்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இழுப்பதற்கு விசையை பயன்படுத்துகிறார். அடுத்தது, இருசக்கர வாகனத்தில் சுருள்வில் அமைப்புகளும் அதிர்வு அதிர்வுறிஞ்சிகளும் பொருத்தப்பட்டிருக்கும், ஏனெனில் அவைகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு இருசக்கர வாகனத்தில் சுருள்வில் அமைப்புகளும் அதிர்வுறிஞ்சிகளும் பொருத்தப்பட்டிருக்கும், ஏனெனில் அவைகள் சீரற்ற சாலைகளில் நகரும் போது ஏற்படும் அதிர்வுகளை குறைக்க உதவுகிறது. இந்த சாக் அப்சர்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த சாக் அப்சர் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க? அப்சார்பர்ஸும் சாக் அப்சார்பர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, சீரற்ற சாலைகளில் வந்து நகரும் அது நகரும் போது ஏற்படும் அதிர்வுகளை குறைக்க உதவுகிறது சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பி சரியான விடை. அடுத்து, தன் சுய ஒளியை வெளியிடும் பொருள். தன் சுய ஒளியை வெளியிடும் பொருள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஒளிரும் பொருள். தன் சுய ஒளியை வெளியிடும் பொருள் ஒளிரும் பொருள் என அழைக்கப்படுகிறது.
கண் பாவையில் நுழையும் ஒளிர்கதிர்களின் அளவை கட்டுப்படுத்தும் கண்ணின் நிறமுடைய பகுதி கருவிழி. கண் பாவையில் நுழையும் ஒளிர்கதிர்களை அளவை கட்டுப்படுத்தும் கண்ணின் நிறமுடைய பகுதி கருவிழி. ஸோ சயின்ஸ் கொஷின்ஸ்லேருந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். நட்சத்திரங்கள் போன்ற நீண்ட தூரத்தில் இருக்கும் பொருட்களை பார்க்க பயன்படும் கருவியின் பெயரை குறிப்பிடவும். டெலஸ்கோப், தொலைநோக்கி தான் வந்து நட்சத்திரங்கள் போன்ற நீண்ட தூரத்தில் இருக்கும் பொருட்களை பார்க்க பயன்படும் கருவி. அடுத்தது ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு பொருளை சூடாக்கும் போது அதன் வெப்பநிலை குறைகிறது, சூடாக்கும் போது பொருள் விரிவடைகிறது. ஸோ இதில் வந்து கூற்று காரணம் மாதிரி கொடுத்துருக்காங்க இதில். ஸோ இந்த கூற்றினுடைய உண்மைத்தன்மையை கண்டறியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்றத டைட்டிலை வந்து படித்து பார்த்துட்டு கொஷினை வந்து அட்டன் பண்ணுங்கள். ஒரு சில நேரத்தில் வந்து தவறானதை தேர்ந்தெடுக்கவும் சொல்லியிருப்பாங்க, நம்ம ரைட்டானதை வந்து சூஸ் பண்ணிவிடுவோம். அதனால் கீழ்கண்ட கூற்றுகளின் உண்மைத்தன்மையை கண்டறியவும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது இதுக்கு ஆப்ஷன் ஏ கூற்று இரண்டு சரியானது மற்றும் கூற்று ஒன்று தவறானது. சூடாக்கும் போது பொருள் விரிவடைகிறதுன்றது சரியான விடை. ஒரு பொருளை சூடாக்கும் போது அதன் வெப்பநிலை குறைகிறதுன்றது தவறான விடை. அடுத்த கொஷின், மேஜை விசிறியை நீண்ட நேரம் பயன்படுத்தி அதை அணைத்த பின் மோட்டார் பெட்டியை தொடும்போது மோட்டார் பெட்டி சூடாக இருக்கும் ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மின்னோட்டத்தின் வெப்ப விளைவின் காரணமாக. மின்னோட்டத்தின் வெப்ப விளைவின் காரணமாக மேஜை விசிறியை நீண்ட நேரம் பயன்படுத்தி அதனை அணைத்த பின் மோட்டார் பெட்டியை தொடும்போது அது மோட்டர் பாக்ஸ் வந்து சூடாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மின்னோட்டத்தின் வெப்ப விளைவின் காரணமாக. நம் வீடுகளில் மின் உபயோகத்தை தீர்மானிக்க பயன்படுத்தப்படும் இரண்டு காரணிகள். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா மின்சாரத்தின் அளவு மற்றும் பயன்பாட்டின் நேரம். அசல் ஒளி அலையின் டேஸ் காரணமாக எதிரொலி நில நிலவுகிறது. பிரதிபலிப்பு ரெஃப்ளெக்ஷன் காரணமாக வந்து அசல் ஒளி அலையுடைய எதிரொலி வந்து நிகழ்கிறது. ஒரு கனிமத்திலிருந்து பெரிய அளவில் எளிதாகவும் அதிக செலவின்றி பிரித்தெடுக்கக்கூடிய உலோகம் தாது எனப்படும். ரசக்கலவை என்பது பாதரசத்துடன் உலோகம் சேர்ந்த கலவையாகும். ரசக்கலவை என்பது பாதரசத்துடன் உலோகம் கலந்த கலவையாகும். ஒரு கார் எரிபொருளை கொண்டு எவ்வாறு இயங்குகிறது? எரிபொருள் எரிவதால். ஒரு கார் வந்து எதனுடைய இதில் வந்து மூவ் ஆகுது, யூஸிங் ஃபியூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எரிபொருள் எரிவதால். மீனின் இதயத்தில் டேஸ் அறைகள் உள்ளன. இரண்டு அறைகள் இரண்டு அறைகள் உள்ளன. மீனுடைய இதயத்தில் இரண்டு அறைகள் உள்ளன. மனிதனின் முக்கியமான இரத்த வகைகள். ஸோ இந்த மனிதனின் முக்கியமான இரத்த வகைகளில் ஏ, பி, ஏபி மற்றும் ஓ தான் வந்து முக்கியமான இரத்த வகை. இந்தியாவில் தேசிய அளவிலான குடும்ப கட்டுப்பாடு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. இந்தியாவில் தேசிய அளவிலான குடும்ப கட்டுப்பாடு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ நம்ம பார்த்த வரைக்கும் வந்து ஒரு பத்து கேள்விகள் கிட்ட சயின்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து மிக்சடு பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரின்னு எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து கேள்வி கிட்ட வந்து சயின்ஸில் கேட்டிருக்காங்க. அடுத்தது அடுத்த கொஷின்ஸ் போகலாம். ஒவ்வொரு வருடமும் எந்த நாள் மாதவிடாய் சுகாதார நாளாக அனுசரிக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மே இருபத்தி எட்டு மாதவிடாய் சுகாதார நாளாக அனுசரிக்கப்படுகிறது.
ஒவ்வொரு மனித செல்லும் பொதுவாக டேஷ் ஜோடி குரோமோசோம்கள் உள்ளன. இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்கள் உள்ளன. புதை உயிர் படிவங்கள் புதை உயிர் படிவங்கள் டேஷ் பாதுகாக்கப்பட்ட பழங்கால உயிர்களை பற்றிய ஆதாரமாக விளங்குகிறது. இயற்கை செயல்முறைகளால். புதை உயிர் படிவங்கள் இயற்கை செயல்முறைகளால் பாதுகாக்கப்பட்ட பழங்கால உயிரிகளை பற்றிய ஆதாரமாக விளங்குகிறது. பின் வருவனவற்றுள் குழந்தை குழந்தைகளுக்கான உதவி எண் எது? ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டுன்றது சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர். கிளர்ச்சியை தூண்டும் மிகவும் தீங்கு விளைவிக்கும் நச்சுத்தன்மை வாய்ந்த டேஷ் பொருள் ஒருவர் ஒருவரை புகையிலைக்கு அடிமையாக்குகிறது. நிக்கோடின் அப்படின்றது ஒருத்தரை வந்து கிளர்ச்சியை தூண்டி தீங்கு விளைவிக்கும் நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு பொருள், அது வந்து புகையிலைக்கு வந்து அவங்கள அடிமையாக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நிக்கோடின். ஹெச்ஐவியின் விரிவாக்கம் ஹியூமன் இம்யூனோ டெஃபிசியன்சி வைரஸ். ஹெச்ஐவிக்கு தான் கேட்டிருக்காங்க. எய்ட்ஸ்னா அக்யூட் இம்யூனோ டெஃபிசியன்சி சின்ரம். ஹெச்ஐவியின் விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா human immuno deficiency virus. So இது வந்து வைரஸை குறிக்கிறதுன்றனால டேரெக்டாக ஹெச்ஐவிக்கான எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ தமிழ்லையும் பார்த்துக்கோங்க, இங்கிலீஷ்லையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து தமிழ் இங்கிலீஷில் தான் இது வந்து ஆன்சர் கரெக்டாக பண்ண முடியும், ப்ரொனன்சியேஷன் பண்ண முடியும் அப்படின்னா இங்கிலீஷில் பார்த்துட்டு ஆப்ஷன் என்னவாக இருக்குன்றதை சூஸ் பண்ணலாம். மனித தடைக்காப்பு குறைபாடு வைரஸ். சூரிய மின்கலம் சூரிய ஒளியை நேரடியாக மின்சாரமாக மாற்றும். எதனால் அப்படின்னு கேட்குறாங்க. சிலிக்கான். வழக்கமான கழிவுநீர் சுத்திகரிப்பு முறை கீழ்கண்ட படிநிலைகளில் கையாளப்படுகிறது. அதனை சரியாக வரிசைப்படுத்தவும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு நாலு மூணு ஒன்று. ஸோ ரெண்டு என்ன கொடுத்துருக்காங்க? வடிகட்டுதல், நாலு வந்து காற்றோட்டம், மூணு வந்து படிவு அகற்றுதல், லாஸ்ட்டு வந்து நீர் மறுசுழற்சி. So option B. ஒரு கணினியில் பல கோப்புகளை சேமிக்க டேஷ் பயன்படுகிறது. கோப்பு தொகுப்பு பயன்படுகிறது. பின்வரும் கண்டங்களில் எந்த கண்டம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் காலனி காலனித்துவப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசியா. ஸோ ஆசியாவில் காலனித்துவப்படுத்தப்பட்ட காலனிப்படுத்தப்பட்ட வந்து பார்த்திங்கன்னா சுரண்டப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்வதேச நீதம் நீதிமன்றம் வந்து பார்த்திங்கன்னா ஹேக்கில் அமைந்துள்ளது. சர்வதேச நீதிமன்றம் ஹேக்கில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டில் அடால்ஃப் ஹிட்லர் எந்த நாட்டின் ஜனாதிபதியானார் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி நாட்டினுடைய ஜனாதிபதியானார். ஆப்பிரிக்காவில் குடியேறிய டச்சு குடியேறிகள் போயர்கள் ஆவார். இவர்கள் டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறார்கள். ஆப்பிரிக்க நேர்கள் ஆப்பிரிக்க நேர்கள்னும் அழைக்கப்படுகிறார்கள். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவிலிருந்து குடியேறிய டச்சு குடியேறிகள். நிறவெறி எதிர்ப்பு இயக்கம் டேஸால் வழி வழிநடத்தப்பட்டது. அவர் தென்னாப்பிரிக்காவின் தேசத்தின் தந்தை என்றும் அழைக்கப்பட்டார். Nelson Mandela. So தேசத்தின் தந்தை அப்படின்னு பார்க்கும்போது தென்னாப்பிரிக்காவின் தேசத்தின் தந்தை அப்படின்னு பார்க்கும்போது நெல்சன் மண்டேலா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறவெறி எதிர்ப்பு இயக்கம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. டேஸாக வந்து உடனே வந்து கொடுத்துருந்தாங்க, டேரெக்டாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நிறவெறி எதிர்ப்பு இயக்கம் டேஸால் வழிநடத்தப்பட்டது, டே டேஸ் என்பவரால் வழிநடத்தப்பட்டது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நெல்சன் மண்டேலா. கீழே வந்து தென்னாப்பிரிக்காவின் தேசத்தின் தந்தை அப்படின்றது இதிலே கொடுத்ததுனால நம்ம ஈஸியாக நெல்சன் மண்டேலான்றதை சூஸ் பண்ணுறோம். ஸோ கொஷின்ஸ் எப்படி வேணாலும் கேட்கலாம்.
எப்போது முத்து துறைமுக தாக்குதல் நடத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. முத்து துறைமுக தாக்குதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. மனித உரிமைகளுக்கான உலகளாவிய பிரகடனம் ஜெர்மனியில் நடந்த பேரழிவுக்கு பிறகு உருவாக்கப்பட்டது. மனித உரிமைகளுக்கான உலகளாவிய பிரகடனம் ஜெர்மனியில் நடந்த பேரழிவுக்கு பிறகு உருவாக்கப்பட்டது. பின் வருவனவற்றில் எது ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கம் இல்லை? சர்வதேச வணிக மேலாண்மை நிறுவனம், ஆப்ஷன் சி. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியாவில் உடன்கட்டை ஏறுதல் சதி என்னும் பழக்கத்தை ஒழிப்பதில் முக்கிய பங்கு வகித்தவர் ராஜாராம் மோகன் ராய், ஆப்ஷன் டி. திருவருட்பா என்பது ராமலிங்க அடிகள் எழுதிய பாடல்களின் தொகுப்பு. வேலுநாச்சியாரின் உண்மையுள்ள நண்பரான குயிலி தலைமையிலான பெண்களின் படைப்பிரிவு டேஸ் என அழைக்கப்பட்டது. உடையாள். பஞ்சாப் கேசரி என அழைக்கப்படுபவர் லாலா லஜபதி ராய். து சுதேசி காலத்தில் வ உ சிதம்பரனார் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கிய இடம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி. மகாத்மா காந்தியால் கருப்பு சட்டம் என்று அழைக்கப்பட்ட டேஸுக்கு எதிராக நாடு தழுவிய சத்தியாகிரகத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ரவுலட் சட்டம். சி ராஜாஜி அவர்கள் தமிழ்நாட்டில் நடத்திய உப்பு சத்தியாகிரக யாத்திரை டேஸ் முதல் வேதாரண்யம் வரை நடைபெற்றது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து வேதாரண்யம் வரை நடைபெற்றது. யாசர் அரபாத் டேஸ் நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார். பாலஸ்தீனம். முதல் தமிழ் நாளிதழ் சுதேசி மித்திரன் டேஸ் என்பவரால் தொடங்கப்பட்டது. ஜி சுப்பிரமணிய ஐயர். கீழ்கண்டவர்களில் கொடிகாத்த குமரன் என்று போற்றப்படுபவர் யார் கேட்டிருக்காங்க. O K S R Kumaraswamy Mudaliar. So எல்லாருக்குமே கொடிகாத்த குமரன் கொடிகாத்த குமரன் தான் தெரியும். அவருடைய பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா O K S R Kumaraswamy Mudaliar. Tamil இலக்கியத்தின் ஆரம்ப கால உரையான திருக்குறள் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. தனித்தமிழ் இயக்கத்தின் நிறுவனர் மறைமலை அடிகள். ஸோ இந்த தமிழ் கொஷின்ஸ் பார்த்தீங்களா, இதுலேயும் வந்து ரிப்பீட்டடாக ஆகுது. நம்ம அதனால தான் படிக்கும்போதே சேர்த்து படிச்சிட்டோம் அப்படின்னா ஜிஎஸ் டாப்பிக்லேயும் அந்த தமிழை வந்து நல்லா கவர் பண்ணி அடிக்க முடியும். நம்ம ஜென்ரலாக பார்த்தோன்னா ஐம்பது கேள்வின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து தனியான ஒரு டாபிக்ஸாகவே வந்துட்டுருக்கு. கீழ்கண்டவற்றில் சுயமரியாதை இயக்கத்தின் நிறுவனர் ஈவே ராமசாமியை குறிக்கப்பெறாத பெயர் எது? பரிதிமாற் கலைஞர், பெரியார், வைக்கம் வீரர், சித்திரபுத்திரன். ஸோ பரிதிமாற் கலைஞர் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. தொழிலாளர்களின் வர்க்கத்தின் பிரச்சனைகளை தீர்க்க மா சிங்காரவேலரால் வெளியிடப்பட்ட டேஸ் தொழிலாளன் ஆகும். இதழ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் நாளிதழ். தமிழ் நாளிதழ் அப்படின்றது தான் தொழிலாளன் ஆகும். தொழிலாளனுடைய இது வந்து தமிழ் நாளிதழ். அது ஆனைமலை, ஏலக்காய் மலை மற்றும் பழனிமலை ஆகியவை சந்திக்கும் பகுதி ஆனைமுடி. இந்தியாவில் பின்வரும் எந்த மாநிலத்தில் அதிக எண்ணிக்கையிலான எருமைகள் உள்ளன? ஸோ எப்படிலாம் வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க பாருங்கள். அதிக எண்ணிக்கையிலான எருமைகள் உள்ள மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேசம்.
அலுமினியம் எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது? பாக்சைட். ஸோ இந்த கொஷின் இப்போ வந்து ரீசெண்டாக நடந்த உயர்நீதிமன்ற தேர்வில் ரிப்பீட்டட் கொஷினாக வந்து கேட்டிருக்காங்க. நீதிபதி திரு உதய் உமேஷ் லலித் அவர்கள், யுயு லலித்னு சொல்லுவாங்க, உதய் உமேஷ் லலித் அவர்களின் இந்தியா இந்தியாவின் எத்தனையாவது தலைமை நீதிபதி ஆவார்னு கேட்டிருக்காங்க. நாற்பத்தி ஒன்பதாவது தலைமை நீதிபதி. ஸோ ஐம்பதாவது நீதிபதி யார், இப்போ யார் இருக்காங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஐரோப்பாவில் இருந்து இந்தியாவி இந்தியாவிற்கு கடல் வழி பாதையை முதலில் கண்டறிந்தவர் வாஸ்கோடகாமா. டேஸ் ஒரு மிகப்பெரிய கடல், பசிபிக் பெருங்கடல். ஔவையாருக்கு நெல்லிக்கனியை கொடுத்தவர் அதியமான். இந்தியா டேஸ் நில அதிர்வு மண்டலமாக பிரிக்கப்பட்டுள்ளது. நான்கு நில அதிர்வு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் யார் முன்னிலையில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்வார்? உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி. எந்த ஆண்டு தமிழ்நாட்டை சுனாமி தாக்கியது? ரெண்டாயிரத்தி நாலு. வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்போது தூக்கிலிடப்பட்டார்? பதினாறு அக்டோபர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயர்களால் எங்கு கட்டப்பட்டது? கடலூர். இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் ஐந்து ரூபாய் நோட்டை வெளியிட்ட டேஸில் வெளியிட்டது? ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட இடம் கல்கத்தா. முதல் மக்கள் நீதிமன்றம் லோக் அதாலத் நடைபெற்ற மாநிலம் குஜராத். டேஸ் நிமிடங்களுக்கு மேல் பிராணவாயு கிடைக்காவிட்டால் மூளை செயல்பாடு திறனை இழக்கிறது. நாலு நிமிடத்துக்கு மேலே பிராணவாயு கிடைக்காவிட்டால் வந்து மூளை வந்து அப்ஸ்காண்டுக்கு போயிடும். காசநோய் எதன் மூலம் பரவுகிறது? காற்றின் மூலம் காசநோய் பரவுகிறது. மீனின் சுவாச உறுப்பு செவில்கள். பாலில் உள்ள அமி அமிலம் வந்து பார்த்திங்கன்னா லாக்டிக் ஆசிட். கூடும் கட்டும் கூடு கட்டும் ஒரே வகையான பாம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ராஜநாகம். நமது தேசிய கொடியின் நீளம் மற்றும் அகல விகிதம். ஸோ நம்ம போன டைமே இந்த கொஷின் வந்து பார்த்துருந்தோம், த்ரீ is to two. Calorie என்பது எதனுடைய அலகு? வெப்பம். வெப்பத்தின் அலகு தான் கலோரி. மிகப்பெரிய மனித செல் வந்து கருமுட்டை. தாவரங்கள் அவற்றின் ஊட்டச்சத்துக்களை முக்கியமாக எங்கிருந்து பெறுகின்றன? மண்ணிலிருந்து பெறுகின்றன. பெரிபெரி என்னும் நோய் எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறது? Vitamin B one. மனித மூளை டேஸ் முக்கிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று. பெருமூளை, சிறுமூளை, முகுளம்னு சொல்லுவாங்க. அது மூணு மனித மூளையோட முக்கிய பகுதிகள். கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது பெட்ரோலியம். ஒலிம்பிக் கொடியில் எத்தனை வளையங்கள் உள்ளன? ஐந்து. சதுரங்க விளையாட்டில் எத்தனை சதுரங்கள் உள்ளன? அறுபத்தி நாலு சதுரங்கள். மருந்துகளின் ராணி பென்சிலின். மலரின் எந்த பகுதி கனியாக மாறுகிறது? சூர்ப்பை. நமக்கு எத்தனை உணர்வுகள் உள்ளன? ஐந்து உணர்வுகள் உள்ளன. பென்டிரைவ் என்பது சேமிப்பு சாதனம். தென்னிந்தியாவின் முதல் ரயில் பாதை எங்கிருந்து எங்கேன்னு கேட்டிருக்காங்க. ராயபுரம் டு வாலாஜாபேட்டை. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாளில் தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் இருபத்தி நாலு. டெல்லிக்கு முன்பு இந்தியாவின் தலைநகரம் கல்கத்தா. மின்னோட்டத்தின் அளவை பயன்படுத்தப்படும் கருவி வந்து பார்த்திங்கன்னா அம்மீட்டர். ஸோ மிச்சம் எல்லாமே வந்து மேக்ஸ் கொஷின்ஸ் தான் இருக்குது.
ஸோ ஜெனரல் ஸ்டடீஸ் எல்லாமே வந்து எவ்வளோ எளிமையான முறையில் வந்து கேட்டிருக்காங்கன்றதை பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் ஒரு கொஷின் ஜிஎஸ் இருக்குது. எந்த வகை மழைப்பொழிவு நாலு மணி நேர மழைப்பொழிவு என அழைக்கப்படுகிறது பார்த்தீங்கன்னா வெப்ப சலன மழை. தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் கீழ் தகவலை பெறுவதற்கான கால அளவு முப்பது நாட்கள். நிலக்கரியிலிருந்து தயாரிக்கப்படும் மின்சாரம் அனல் சக்தி. மாநில நிர்வாகத்தின் தலைவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்னர், ஆளுநர் தான் வந்து மாநில நிர்வாகத்தினுடைய தலைவர். கைலாச மலை எந்த நாட்டில் அமைந்துள்ளது? சீனாவில் அமைந்துள்ளது. ஸோ அவ்வளோதான். இந்த கொஷின் நம்ம ஜிஎஸ் எல்லாமே கவர் பண்ணி பார்த்துருக்கோம். குறிப்பிட்டு சொல்லப்போனால் கணிதத்திலலாம் வந்து ரொம்ப கொஷின்ஸ் வந்து கேட்கல இதுக்கு முன்னாடி. இந்த முறை வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ போன முறை வந்து பன்னிரெண்டு பதினைந்து கேள்விகள் கிட்ட தான் வந்து மேக்ஸில் வந்து கேட்டிருப்பாங்க, நம்ம அப்படியே ச இது பண்ணாலும். ஸோ அதனால் இந்த மாதிரியான கேள்விகள் தான் உயர்நீதிமன்றத்தில் ஆட்சியர் முகமையில் வந்து கேட்பாங்க. ரொம்ப எளிமையாக இருக்குதுன்னு நினைக்க வேணாம். இந்த முறை அப்படின்றது கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து இருக்கும். அதனால் தொடர்ந்து வந்து படிங்க. நம்ம மெட்டீரியலை வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் தரேன், மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க. நன்றி, வணக்கம்.